ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, டெய்லி 5 மணிக்கு விடியற் காலையில் நம்ம தமிழ் டெஸ்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம், லைவ் டெஸ்ட். அதுவும் 6th புக்கில் ஸ்டார்ட் பண்ணி 10th book வரலும் போயிடுச்சுங்க. ஈவினிங் 9:30 நம்ம ஜிஎஸ் பார்ட் பார்த்துருக்கோம். அதுவும் 9th book geography வந்து வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. நம்ம அதனோட வீடியோவோட எண்டிங்கில் உங்களுக்கு அப்படியே ஜிகேலேருந்து கொஸ்டின்ஸ் வந்து வாய் வாயாக கேட்டுட்டு இருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, டெய்லி 10 கொஸ்டின்ஸ் ஜிகே கொஸ்டின்ஸ் வந்து இதுக்கப்புறம் வித் ஆப்ஷனோட நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ உங்கள் டெய்லி 10 கொஸ்டின்ஸ் நீங்கள் ஆப்ஷனோட பார்க்குறப்போ வித் உங்களுக்கு நிறைய கண்டென்ட் அந்த ஆப்ஷன்லேருந்து எக்ஸ்பிளேஷன் கொடுக்குறது, இது என்ன அதுன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளேஷன் கொடுக்குறப்போ உங்களுக்கு நிறைய கண்டென்ட் வந்து இது மூலமாக வந்து சேரப்போகுது. ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு வந்து பயனுள்ளதாகவும் வந்து இருக்கும். நீங்கள் இதையும் ஒரு டெஸ்ட் போலவே நீங்கள் வந்து அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அப்படியே என்ன பண்ணலாம், எது ரைட்டு எது தவறு நீங்கள் பார்த்துட்டு எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க அப்படின்றது நீங்கள் என்ன பண்ணுங்க, கமெண்ட்ல வந்து சொன்னீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நீங்கள் ஜிகேல எது வரைக்கும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ தெரிஞ்சுக்காதவங்க என்ன பண்ணலாம், இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கவும் முடியும். ஓகேங்களா? ஸோ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு மேலே நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. அந்த லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம போட்டுக்கிற டெய்லி லைவ் டெஸ்ட்டை புக் வைஸாக அதையும் வந்து அட்டன் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம சிலபஸ் வைஸாக தாங்க பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ஸ், வெற்றிடத்தில் ஒளியானது ஓர் ஆண்டில் செல்லக்கூடிய தொலைவு, வெற்றிடத்தில் ஒளியானது ஓராண்டில் செல்லக்கூடிய தொலைவு யாது? ஸோ அதனோட மதிப்பு வந்து இப்போ நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இதனோட ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்கள் கெஸ் பண்ணுங்க. நான் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு அதுக்கான ஆன்சரை நான் வந்து சொல்லிடுறேன். சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? முதல்ல வெற்றிடத்தில் ஒளியானது ஒரு ஆண்டில் செல்லக்கூடிய தொலைவு நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஓர் ஒளியாண்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோங்க. என்னன்னு சொல்லுவோம்? ஓர் ஒளியாண்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதனோட மதிப்பு 9.467 × 10⁻¹⁵ மீட்டர். அப்போ எங்க இருக்கு பாருங்க, சியில் இருக்கு பாருங்க. அப்போ சி தான் இதுக்கான ஆன்சர். அப்போ யாரெல்லாம் சி எடுத்தீங்களோ அவங்க தெளிவாக படிச்சு வச்சுட்டு இருக்கீங்க, ஒரு மார்க் கரெக்டாக போட்டுட்டீங்க. ஓகேங்களா? வெற்றிடத்தில் ஒளியானது ஓர் ஆண்டில் செல்லக்கூடிய தொலைவு தான் வந்து பார்த்தீங்கன்னா 9.467 × 10⁻¹⁵ மீட்டர் ஒரு ஒளி ஆண்டு. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு வானியல் அலகு அப்படின்னு சொல்லுவாங்க. வானியல் அலகு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா புவியோட மையத்துக்கும் சூரியனோட மையத்துக்கும் இடைப்பட்ட அந்த தொலைவு தான் ஒரு அஸ்ட்ரானாமிக்கல் யூனிட், அதாவது ஒரு வானியல் அலகு அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? இதுதான் 1.496 × 10⁻¹¹ மீட்டர் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ இது வந்து வானியல் அலகோட அலகுங்க. அப்போ இது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 3.08 × 10⁻¹⁶ மீட்டர் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பர்செக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒரு பர்செக், அதாவது நான் சொல்றது நம்ம 3.26 ஒளியாண்டு. ஓகேங்களா? 3.26 ஒளியாண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா 3.08 10⁻¹⁶ அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு வில்லும் கொண்ட வில்லின் ஆரம். ஓகேங்களா? வட்ட வில்லின் ஆரம். சூப்பருங்க. வட்ட வில்லோட அந்த ஆரம் தான் வந்து என்னன்னு சொல்லுவாங்க, இந்த ஒரு பர்சக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? சூப்பர். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. அடுத்து நம்ம current affairs சிலபஸ் வைஸாக போகிறப்ப ரெண்டாவது current affairs. தற்போது வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள புயலுக்கு பெங்கால் எனும் பெயரை பரிந்துரை செய்துள்ள நாடு எது? தற்போது வங்கக்கடலில் பெங்கால் அப்படின்ற ஒரு புயல் வந்து உருவாயிருக்கு இல்லையா, அதுக்கு பெங்கால் அப்படின்ற பெயரை பரிந்துரை செய்த நாடு எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? சவுதி அரேபியா. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சூப்பர் கைஸ். அப்போ யாரெல்லாம் சவுதி அரேபியா எடுத்தீங்களோ அவங்க கரெக்டாக எடுத்திருக்கீங்க. அடுத்து மூன்றாவது கொஸ்டின் ஜாகிரபி பாருங்க. வானிலையை உருவாக்கும் அடுக்கு டேஷ் என அழைக்கப்படுவது. ஓகேங்களா? வானிலை உருவாக்கும் அடுக்கு என அழைக்கப்படுவது எது? கொஸ்டின் மாற்றி படிச்சுட்டேன். வானிலையை உருவாக்கும் அடுக்கு என அழைக்கப்படுவது எது? ஸோ வளிமண்டலத்தை பொறுத்தவரையிலும் 5 அடுக்கா வந்து பிரிச்சிருப்பாங்க இல்லையா? அந்த 5 அடுக்குகளில் வந்து பார்த்தீங்கன்னா வானிலையை உருவாக்கக்கூடிய அடுக்கா வந்து அழைக்கப்படுவது எது அப்படின்னா எதுங்க? ஸ்டோரோஸ்பியர்ஸ், அதாவது கீழ் அடுக்கு. ஓகேங்களா? டோரோஸ்பியர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கீழ் அடுக்கு தான். ஓகேங்களா? இது துருவ பகுதியில் வந்து 8 கிலோமீட்டர் உயர தூரத்திலையும் நிலநடுக்கோட்டு பகுதியில் 18 கிலோமீட்டர் உயரத்திலும் வந்து காணப்படக்கூடியது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இங்கே தான் வானிலையோட அனைத்து நிகழ்வுகளும் நடைபெறதால இதுதான் நான் சொல்லுவாங்க வானிலையை உருவாக்கும் அடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ஸ்டோரோஸ்பியரை வந்து சொல்லுவாங்க. கீழ் அடுக்கு அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஸ்டோரோஸ்பியர். ஓகேங்களா? சூப்பர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சிந்து சமவெளியின் கிழக்கு எல்லை பகுதி எது? ஸோ சிந்து சமவெளியை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா இதனோட 4 பக்கம் வந்து எல்லை பகுதியில இருக்கும். கிட்டத்தட்ட 1.5 மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர் கொண்டதா வந்து இது வந்து சதுர கிலோமீட்டர் கொண்டதா வந்து காணப்படுதுங்க. ஸோ இதனோட கிழக்கு எல்லை தான் நம்ம வந்து கேட்டிருக்கோம். ஓகேங்களா? இதனோட கிழக்கு எல்லை பகுதி அப்படின்றத நீங்க நேரம் ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆலம்கீர். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஆலம்கீர் அப்படின்றது அதனோட கிழக்கு எல்லை. ஓகேங்களா? எங்க இருக்கு? உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஆலம்கீர் அப்படின்றது தான் கிழக்கு எல்லை. ஓகேங்களா? ஸோ ஷார்டுகை அப்படின்றது வடக்கு எல்லை. ஷார்டுகை அப்படின்றது வடக்கு எல்லை. தைமாபாத் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு எல்லை. ஓகேங்களா? தைமாபாத் அப்படின்றது தெற்கு எல்லை. ஓகேங்களா? ஸோ இது வடக்கு எல்லையான ஷார்டுகை ஆப்கானிஸ்தான்ல இருக்கு. தெற்கு எல்லையான தைமாபாத் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரத்துல வந்து இருக்குங்க. ஓகேங்களா? இது மகாராஷ்டிரத்துல இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு எல்லை. ஓகேங்களா? சிந்து சமவெளியோட மேற்கு எல்லை வந்து பார்த்தீங்கன்னா சாட்கோஜன். ஓகேங்களா? இது வந்து பாகிஸ்தான் மற்றும் ஈரான் டோர் குடியிருப்பு அழைக்கப்படக்கூடிய அந்த பகுதியில் வந்து காணப்படக்கூடியது. ஓகேங்களா? அப்போ இந்த 3 பகுதியில் நீங்க வந்து தெளிவாக பார்த்துங்க. ஆலம்கீர், தைமாபாத், ஷர்டுகை. ஓகேங்களா? ஷர்டுகை வந்து வடக்கு எல்லை, தெற்கு எல்லை வந்து தைமாபாத், கிழக்கு எல்லை வந்து ஆலம்கீர் ஊர். ஓகேங்களா? சூப்பர். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் அரசியலமைப்பு. இந்திய அரசியலமைப்பு வேண்டும் என முதன் முதலில் கூறியவர் யார்? ஸோ இந்திய அரசியலமைப்பு வேண்டும் என முதன் முதலில் கூறியவர் யார்?
ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. இதுக்கான ஆன்சர் சூப்பர். நேரம் நீங்கள் இதுக்கான ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எம்என் ராய். ஓகேங்களா? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா 1934 1934 வந்து பார்த்தீங்கன்னா எம்என் ராய் வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாருங்க, கோரிக்கை வந்து வச்சுட்டு இருப்பாரு. எம்என் ராய் என்ன பண்ணிட்டு இருப்பாரு, கோரிக்கை வந்து வச்சுட்டு இருப்பாரு 1934. ஓகேங்களா? அப்போ முதன் முதல்ல கோரிக்கை வைத்தவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எம்என் ராய் தாங்க. ஓகேங்களா? வெரி குட், சூப்பருங்க. எம்என் ராய், எம்என் ராய் தான் வந்து முதன் முதல்ல கோரிக்கை வைத்தவர். அதுக்கப்புறம் தான் எது கோரிக்கை வைக்கும், ஐஎன்சி வந்து அதுக்கப்புறம் கோரிக்கை வைக்குங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் கோரிக்கை வைத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்சி. ஐஎன்சி வந்து அதுக்கப்புறம் தான் வந்து கோரிக்கை வைக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் 1938ல, ஸோ ஐஎன்சியை பொறுத்தவரையிலும் 1935ல கோரிக்கை வைப்பாங்க. ஜவஹர்லால் நேரு 1938ல கோரிக்கை வைப்பார். அப்போ முத முதல்ல கோரிக்கை வச்சவர் வந்து பார்த்தீங்கன்னா எம்என் ராய். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அடுத்த கொஸ்டின் எக்கனாமிக்ஸ். செல்வ இலக்கணம் யாருடன் தொடர்புடையது? பாருங்க, செல்வ இலக்கண கோட்பாடு யாருடன் தொடர்புடையது? அதாவது தொன்மை இலக்கண கோட்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த செல்வ இலக்கண கோட்பாடு யாருடன் தொடர்புடையது? சூப்பர், யாருங்க? ஆடம் ஸ்மித். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகே, நேரம் நீங்கள் ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க, அதனால தான் நான் உங்களுக்கு வந்து ஆன்சரை சொன்னேன். ஆடம் ஸ்மித் அப்படின்றவர் தான் வந்து செல்வ இலக்கண கோட்பாட்டை வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் எதுங்க? ஏ ஆடம் ஸ்மித். ஸோ இவர் தான் பொருளியலின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறவர் இவர் தாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபாதர் ஆஃப் எக்கனாமிக்ஸ். ஓகேங்களா? யாருங்க? இவர் ஆடம் ஸ்மித் தான். இவர் தான் செல்வ இலக்கண கோட்பாடை வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து ஏழாவது ஐஎன்எம், இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். முதன் முதலில் இந்தியாவிற்கு வந்த ஐரோப்பியர் யார்? ஸோ முதன் முதல்ல இந்தியாவிற்கு வந்த ஐரோப்பியர்கள் யார்? இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ நிறைய டைம் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஐரோப்பியர்கள் வந்து கரெக்டான வரிசையை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லி வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ முதன் முதல்ல இந்தியாவுக்கு வந்த ஐரோப்பியர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசியர்கள். பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ யாரெல்லாம் பி எடுத்தீங்களோ அவங்க வந்து கரெக்டாக எடுத்திருக்கீங்க. 1498லேயே வந்து போர்ச்சுகீசியர்கள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க. ஸோ ரெண்டாவதா வந்தவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள். 1600ல தான் என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ இந்தியாவுக்குள்ள வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் டச்சுக்காரர்கள் வந்திருப்பாங்க 1602ல. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா டேனியர்கள் வந்திருப்பாங்க 1616ல. லாஸ்டாக தான் பிரெஞ்சுக்காரர்கள் 1664ல வந்து வந்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ போர்ச்சுகீசியர்கள் தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து எட்டாவது கொஸ்டின் யூனிட் 8ங்க. ஸோ யூனிட் 8ஐ பொறுத்தவரையில் நம்ம பார்க்க போகிறது தமிழக வரலாறு மற்றும் பண்பாடு அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல அப்போ வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தை பார்க்குறப்போ இடைக்கற்கால கருவிகள். ஸோ இடைக்கற்கால கருவிகளை பொறுத்தவரையிலும் பொது ஆண்டுக்கு முன் 8000லிருந்து பொது ஆண்டுக்கு முன் 1300 வரை தான் இடைக்கற்காலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த இடைக்கற்கால கருவிகள் கிடைத்த தேரி எனும் பகுதி எந்த மாவட்டத்தில் உள்ளது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? சூப்பர், தூத்துக்குடி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தேரி அப்படின்ற அந்த செம்மண் மேடு காணப்படக்கூடிய இடைக்கற்கால கருவிகள் கிடைத்த அந்த பகுதி வந்து எங்க இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் வந்து காணப்படுகிறது. பி தான் வந்து இதுக்கான ஆன்சர்.
அடுத்து 9வது கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ நைன்த் யூனிட் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகத்தை தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? இந்தியாவில் மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் எங்குள்ளது? ஸோ மனிதவள மேம்பாடு ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மனிதவள மேம்பாடு ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அப்படி பார்க்குறப்போ இந்தியாவில் மனித வளர்ச்சி மேம்பாடு கழகம் எங்கே இருக்குது அப்படின்றது தான் உங்களுக்கான கொஸ்டின். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? புதுடெல்லி. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ புதுடெல்லியில் இருக்கக்கூடிய சாஸ்திரி பவன், புதுடெல்லியில் இருக்கக்கூடிய சாஸ்திரி பவன்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் வந்து காணப்படுகிறது. ஓகே, அடுத்து 10வது கொஸ்டின். 2024 ஆனது. ஓகேங்களா? ஸோ 10th question வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜிகே கொஸ்டின் இப்போ நான் வந்து கேட்டிருக்கேன். 2024ஆம் ஆண்டானது என்ன ஆண்டாக கொண்டாடப்படுகிறது? ஸோ 2024ஆம் ஆண்டானது என்ன ஆண்டாக கொண்டாடப்படுகிறது? ஸோ ஐநா வந்து அதோட என்ன பொது ஆண்டாக வந்து அறிவிச்சிருக்காங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சர்வதேச ஒட்டக ஆண்டு. ஏதாங்க இதுக்கான ஆன்சர், சர்வதேச ஒட்டக ஆண்டு. ஓகேங்களா? 2024 சர்வதேச ஒட்டக ஆண்டாக தான் அறிவிச்சிருக்காங்க. ஸோ 2023 தான் சர்வதேச சிறுதானிய ஆண்டா அறிவிச்சாங்க. சர்வதேச சிறுதானிய ஆண்டா 2023 அறிவிச்சாங்க. 2022 தான் சர்வதேச மீன்பிடி ஆண்டு. 2022 சர்வதேச மீன்பிடி ஆண்டு. 2021 தான் சர்வதேச குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு ஆண்டு. ஸோ 21 சர்வதேச குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு ஆண்டு, 22 மீன்பிடி ஆண்டு, 23 சிறுதானிய ஆண்டு, 24 வந்து சர்வதேச ஒட்டக ஆண்டு. ஓகேங்களா? ஸோ இது நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகங்க. ஓகேங்களா? இப்போ 10th யூனிட்டை பொறுத்தவரை நம்மளுக்கு மேக்ஸ் தான் இருக்கும். ஓகேங்களா? நான் உங்களுக்கு இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்கேன். ஓகேங்களா? இல்லைனா இந்த கொஸ்டினுக்கு பதில் மேக்ஸ் கொஸ்டினே கேட்கட்டுமா? ஸோ ஒரு கொஸ்டின் வந்து மேக்ஸ் கொஸ்டினே கேட்கட்டுமா அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஓகேங்களா? நீங்கள் கமெண்ட்ல சொல்றதை பொறுத்து இந்த லாஸ்ட் கொஸ்டின் நான் எடுத்துட்டு மேக்ஸ் கொஸ்டின் வந்து நான் ஆட் பண்ணிடுறேன். ஸோ ஒரு ஒரு கொஸ்டினா மேக்ஸ் கொஸ்டின் வந்து உங்களுக்கு வந்து டெய்லி சேர்த்துட்டு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது ஓகேவா அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் இந்த கொஸ்டின் முடிஞ்சதுக்கப்புறம் 10 கொஸ்டின் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கொடுத்துட்டு அதுக்கான ஆன்சரையும் சொல்லலாமா? இன்னொரு கொஸ்டின் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஆனால் அடுத்த வீடியோ போடுறப்ப அதுக்கான ஆன்சரை நான் சொல்லுவேன். ஸோ இந்த ரெண்டு விஷயம் ஓகேவா, பண்ணலாமா வேணாமான்றதை நீங்கள் கமெண்ட்ல டீட்டெயிலாக சொல்லுங்க. அதை நம்ம அடுத்த வீடியோவில் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணி எந்த அளவுக்கு நீங்கள் பூஸ்டப் பண்ணுறீங்களோ இது நானும் அதிகமாக வந்து பண்ணுறதுக்கும் எனக்கு பயனுள்ளதாக வந்து இருக்கும். இல்லை நம்ம 10 யூனிட்டை சேர்த்து ஒரே வீடியோவை பார்த்துருக்கோம். இல்லைன்னா ஒவ்வொரு யூனிட்லேருந்து நம்ம என்ன பண்ணலாம், 10 10 கொஸ்டினை கூட நம்ம வந்து டெவலப் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதை கொஞ்சம் நீங்கள் லைக் பண்ணுங்கள். Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.